அடுத்த அமாவாசைக்குள்ள இது நடந்தே தீரும். குடுகுடுப்பக்காரன் சொல்லிட்டு போறான். என்ன நடக்க போகுது? நல்லதா கெட்டதா? ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு குடி வர்ற குடும்பம். அந்த குடும்ப தலைவிக்கு அந்த வீட்டுல கேட்கிற கொலுசு சத்தம், யாரோ நடக்கிற சத்தம், அது மட்டும் இல்லாம தன் நிழல் கூட இன்னொரு நிழலையும் பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? வாங்க கதையில பார்க்கலாம். சரியா இரவு 2 மணி இருக்கும். ஒரு குடுகுடுப்பக்காரன் ஏதோ சொல்லிட்டு இருக்கான். நல்ல காதுல விழல. எழுந்து ஜன்னல் பக்கம் போனா கமலவல்லி. அடுத்த அமாவாசைக்குள்ள இது நடந்தே தீரும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா சொல்லிட்டு போயிட்டான். ஆளையே காணோம். அப்போ அடுத்த அமாவாசைக்குள்ள என்ன நடக்க போகுது? நல்லதா கெட்டதா? ஆயிரம் கேள்விகள் மனசுக்குள்ள. கமலவல்லிக்கே இனி எப்படி தூக்கம் வரும்? கணவர் பிரபாகரன் அசந்து தூங்கிட்டு இருந்தாரு. அவரை எழுப்பி போய் கேட்கலாமா? இப்ப எழுப்புனா திட்டுதான் விழுகும். குறுக்கும் நெடுக்குமாக நடக்க ஆரம்பிச்சாள். விடிஞ்ச உடனே முதல்ல அவனை கண்டுபிடிச்சிடணும். வழக்கம் போல காலை வேலைகளை ஆரம்பித்தா. மகன் பவித்ரா லா காலேஜில் படிக்கிறா. கணவருக்கு கவர்மெண்ட் காலேஜில் வேலை. நல்ல வசதியான குடும்பம் தான். கமலவல்லிக்கு சொந்த வீட்டுல தனியா இருக்கிறதுக்கு பிடிக்கல. அந்த ஏரியா சிட்டிக்கு கொஞ்சம் அவுட்டர் தான். எப்பவும் தனியா இருக்கணும்னா பைத்தியம்தான் பிடிக்கும். அடிக்கடி கணவர்கிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பா. இப்போ பவித்ரா காலேஜ் பக்கமே ஒரு வீட்டை பார்த்து வந்தாச்சு. ஆனா வந்து ஒரு வாரம் கூட ஆகல. என்ன இது புது பிரச்சனை? கமலவல்லி ஆராய ஆரம்பிச்சிட்டா. பவித்ராவையும் கணவரையும் அனுப்பிச்சு வச்சுட்டு முதல் வேலையா பக்கத்துல இருக்கிற பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டா கமலவல்லி. சாமி, என்ன இது? எங்க போனாலும் நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. இந்த வீடாவது செட் ஆகும்னு நினைச்சா வந்து ஒரு வாரத்திலேயே ஏதோ நடக்கும்னு சொல்லிட்டு போறா அந்த குடுகுடுப்புக்காரன். புரியாமலேயே போயிருச்சே. சரி, எப்படியாவது இந்த ஏரியாவில தான் இருப்பான், கண்டுபிடிச்சிடணும். நாள் முழுவதும் அலைஞ்சாச்சு. ஆனாலும் எங்கேயும் காணோம். வீட்டுக்கு கிளம்பிட்டா கமலவல்லி. இரவு உணவிற்கான வேலைகளை ஆரம்பிச்சாச்சு. பவித்ராவும் கணவரும் இன்னும் வீட்டுக்கு வரல. தோசைக்கு தேங்காய் சட்னியோட இன்னைக்கு வேலையை முடிச்சிடலாம். அப்போ தேங்காயை உடைக்கலாம்னு எடுத்தா. தேங்காய் அருவாளுடைய 2 தட்டுல உடைஞ்சிருச்சு. ஆனா அப்போ மூணாவது சத்தம் இதே மாதிரி மேல பவித்ராவுடைய ரூம்ல இருந்து கேக்குது. கமலவல்லிக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. என்ன, நான் இங்க தேங்காய் உடைக்கிற சத்தம் மேல இருந்து கேக்குது? நேத்துல இருந்து எதுவுமே சரியில்லை. வீட்டுல வேற 2 பேரும் இல்லையே. பயத்தோடவே பவித்ராவுடைய ரூமுக்கு போய் பாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா.
ஒவ்வொரு ஸ்டெப்லையும் காலை வைக்கும் போது காலெல்லாம் நடுங்குது, வியர்வை வழிஞ்சு ஓடுது. பவித்ராவுடைய ரூமுக்கு வந்தாச்சு. மெதுவா லைட்டை போட்ட போது ஒரு நிமிஷம் இதயமே நின்ன மாதிரி ஆயிருச்சு. அப்பா, யாரும் இல்லை, நம்ம தான் வெளியில ஏதோ சத்தம் கேட்டு பயந்துட்டோமா? ஆனாலும் சந்தேகத்தோடவே கீழே மெதுவா இறங்கி போறா. அதுக்குள்ள பவித்ராவும் கணவரும் வந்துட்டாங்க. இயல்பா இருக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா பேய் பிசாசு கதையெல்லாம் ஆரம்பிச்சிட்டியான்னு ரெண்டு பேரும் திட்டுவாங்க. அன்னைக்கு இரவும் குடுகுடுப்பக்காரன் வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா கமலவல்லி. இரவு தூக்கம் போனதுதான் மிச்சம், அவன் வரவே இல்லை. கிட்டத்தட்ட 3 மணி இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆர்வத்தோடவே எதிர்பார்த்திருந்த போது அந்த சத்தம் மாடி படிக்கிட்ட யாரோ ஏறி வர்றது மாதிரி. இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிருச்சு. எழுந்து நின்னுட்டான். பெட்ரூம் கதவு பக்கத்துல போய் நின்னு நல்லா காதை வச்சு கேட்ட போது அந்த சத்தம் கீழே இறங்கி போற மாதிரி கேட்டுச்சு. இப்போ யாரையும் எழுப்பலைனா கண்டிப்பா ஏதாவது ஆபத்து நடந்துரும்னு பயந்து போய் கணவரை எழுப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டா. கண்டிப்பா யாரோ இங்க இருக்காங்க. ஐயோ, அப்ப பவித்ரா வேற இன்னொரு ரூம்ல தூங்கிட்டு இருக்காளே. இப்பதான் நினைப்பு வந்தவளா, என்னங்க எந்திரிங்க கொஞ்சம் சீக்கிரமா, யாரோ படியில நடக்கிற சத்தம் கேக்குது. என்ன கமலவல்லி, என்னாச்சு? அவளது கணவர் திடீர்னு பயந்து போனவரை எழுந்து கதவை திறந்து கொண்டு வெளியில எட்டி பார்த்தாரு. பவித்ரா ரூம் வேற திறந்திருந்துச்சு. கமலவல்லிக்கு பேச்சே வரல. ஐயோ என்னங்க, பவித்ராவை வேற காணோம். பதறிட்டே கமலவல்லி ரூமை விட்டு வெளியில வந்தா. அப்ப வீட்டுடைய கிச்சன்ல இருந்து லைட் ஆன் ஆகுற சத்தம் கேட்டுச்சு. அம்மா, ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? நான் இங்கதான் இருக்கிறேன். பவித்ராவுடைய குரல். இப்பதான் உயிரே வந்துச்சு கமலவல்லிக்கு. பவித்ரா, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தொண்டை வலிக்கிற மாதிரி இருந்துச்சுமா, கொஞ்சம் சுடு தண்ணி வைக்கலாம்னு வந்தேன். அதுக்கு ஏமா இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்ட? திட்டிட்டே அவ ரூமுக்கு போயிட்டா. கமலவல்லி கணவருடைய முகத்தை பாக்கறதுக்கே பயந்து போய் ரூமுக்குள்ள போய் அடைஞ்சிட்டா. வழக்கம் போல காலை வேலைகளை ஆரம்பிச்சாச்சு. பவித்ரா கிச்சன் பக்கம் வந்தா. அம்மா. என்ன பவித்ரா, நீ தனியா இருக்கிறதுனால ரொம்ப பயந்துட்டு இருக்கிற. இல்ல பவித்ரா, நான் ஏதோ நினைச்சிட்டு இருந்தேன். அம்மா, நீ கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல யாராவது கிட்ட பழக ஆரம்பி, எல்லாம் சரியாயிரும். ஈவினிங் நான் காலேஜ் விட்டு வந்ததும் நாம ரெண்டு பேரும் இங்க பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு போலாம் சொல்லிட்டு காலேஜுக்கு கிளம்பிட்டா. கணவரும் வேலைக்கு போயிட்டாரு. கமலவல்லி வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு வழக்கம் போல கடவுளை பார்க்க போயிட்டா. என்ன இது, நான் தான் ஏதோ மன குழப்பத்துல இருக்கிறேனா? இனி நாம நம்மளை மாத்திக்கணும், கொஞ்சம் தைரியமாகணும். சமாதானப்படுத்திட்டு வீட்டுக்கு வந்தா. பக்கத்து வீட்டுல குடியிருக்கிற வந்தனாவுடைய அத்தை தான் பேத்திக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்க.
பவித்ரா காலையில சொன்ன மாதிரி கொஞ்சம் எல்லார்கிட்டையும் சகஜமா பழகணும் மனசுக்குள்ள நினைச்சிட்டே பக்கத்துல போய் பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சா. அவங்களும் கொஞ்சம் சகஜமா பேசிட்டு தான் இருந்தாங்க. அப்போ கமலவல்லி பேச்சுவாக்குல இந்த வீட்டுல முன்னாடி யார் குடியிருந்தாங்கன்னு கேட்க போக வந்தனாவுடைய அத்தை சொன்னது கமலவல்லியுடைய தலையில இடியா விழுந்துச்சு. அதுக்கு மேலும் வந்தனாவுடைய அத்தை கொஞ்சம் தூக்கலா ஒரு கேள்வியை கேட்டாங்க. இதெல்லாம் விசாரிக்காமலேயே இந்த வீட்டுக்கு குடி வந்துட்டீங்களா? கமலவல்லியும் ஏதோ சமாளிச்சுட்டு வீடு வந்து சேர்ந்தா. இருந்த கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் போச்சு. இதுக்கு நான் வீட்லயே தனியா கிடந்திருக்கலாம். கமலவல்லி புலம்பிட்டே வீட்டுக்குள்ள வந்தா. கொஞ்சம் மட்டும் பயத்தை கொடுத்துட்டு இருந்த வீடு இப்போ முழுசும் பயம் மட்டுமே கொடுக்குது. வந்தனாவுடைய அத்தை சொன்னது எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த வீட்டுல இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஒரு டாக்டர் ஃபேமிலி. அப்பா அம்மா ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். ஒரே பையன், அவனும் நீட் கோச்சிங் போயிட்டு இருந்தான். அப்போ ஒரு நாள் திடீர்னு அந்த பையன் பயங்கரமா கத்துற சத்தம் கேட்டுச்சு. நாங்கெல்லாம் பயந்து போய் வெளியில வந்து பார்த்தோம். என்ன ஆச்சுன்னே தெரியல. அவங்க ஒரு ஆம்புலன்ஸ்ல பையனை கொண்டு போனாங்க. அவங்க எப்பவும் யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. ஆனாலும் சின்ன பையன் என்னாச்சுன்னு கேட்கறதுக்கு வந்தனாவுடைய அத்தை மட்டும் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அங்க அந்த பையனுடைய பாட்டியும் தாத்தாவும் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா வந்தனாவுடைய அத்தைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம தலையை வெடிச்சிடுற மாதிரி இருந்திருக்குது. ஒரு வழியா அந்த வீட்டுல சமையல் வேலைக்கு போற பொண்ணுக்கு பணம் கொடுத்து என்ன நடந்ததுன்னு கேட்டாச்சு. அந்த பையனை ரூமை விட்டு வெளியில விடுறதில்ல. சில டாக்டர்ஸும் சாமியார்களும் ரூமுக்குள்ள போறத பார்த்திருக்கா. ஆனா உள்ள என்ன நடக்குதுன்னு அங்க வேலை செய்யற யாருக்குமே தெரியல. ஒரே மாசத்துல வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்க. ஹவுஸ் ஓனர் கிட்ட அட்வான்ஸை கூட கேட்கலையா. எல்லாம் மனசுக்குள்ள ஓட அடுப்புல வச்ச பால் பொங்கி அடுப்பை அணைக்க கேஸ் வாசம் வந்து கொஞ்சம் நினைவு திரும்புச்சு. அதுக்குள்ள பவித்ராவும் காலேஜ்ல இருந்து வர ரெண்டு பேரும் பேசினபடியே கொஞ்ச நேரத்துல பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு போனாங்க. பவித்ரா கேக்குறா, என்னம்மா இன்னும் நீ அப்படியே இருக்க? இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்த சொல்லு. இதையெல்லாம் பவித்ரா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடந்துட்டு இருந்துச்சு கமலவல்லிக்கு. ஒரு வழியா முடிவு பண்ணிட்டா வேண்டாம்னு. கொஞ்சம் இயல்பா பவித்ரா கிட்ட, ஒன்னும் இல்லடா, வழக்கம் போலத்தான், பக்கத்துல கோயில் இருக்கு, போயிட்டு வந்தேன், அப்புறம் வீட்டு வேலையே சரியா இருந்துச்சு. உனக்கு காலேஜ் எல்லாம் எப்படி போகுது? ரொம்பவுமே இயல்பா பவித்ரா கிட்ட பேசினா கமலவல்லி.
இப்படியே கொஞ்ச நேரம் போயிருச்சு. வீட்டுக்கு போகணும்னு நினைச்சாலே மனசெல்லாம் பதறுது. அதுக்குள்ள பவித்ராவுடைய அப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டேன்னு ஃபோன் பண்ண அவரையும் இங்கேயே வரவழைச்சிட்டா பவித்ரா. அவரும் இவங்களோட கலகலப்பா பேசிட்டு இருந்தாரு. என்னைக்காவது தான் இப்படி டைம் கிடைக்குது இல்லப்பா. பவித்ராவுக்கு ரொம்ப சந்தோஷம், அவள் அப்பாவுக்கும் தான். ஆனா கமலவல்லிக்கு இன்னைக்கு நடிப்பு திலகம் பட்டமே கொடுக்கலாம். மனசுக்குள்ள பயத்தோட வெளியில கலகலப்பா பேசணும். பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல டின்னரையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க 3 பேரும். என்னம்மா இப்ப மனசு தெளிவாயிருச்சா? எனக்கு தூக்கம் வருது, நானும் போய் தூங்குறேன், நீயும் போய் நல்லா ரெஸ்ட் எடுமா சொல்லிட்டே பவித்ரா தூங்க போயிட்டான். கமலவல்லியுடைய கணவர் பிரபாகரனும் தூங்க போயிட்டாரு. கமலவல்லியும் மனசுக்குள்ள நினைச்சு பாக்குறா, எவ்வளவு அன்பான மகளும் கணவனும் என்னை பத்தி எவ்வளவு நினைச்சு பாக்குறாங்க. இதையெல்லாம் விட்டுட்டு நான் எதை எதையும் நினைச்சு பயந்துட்டு இருக்கிறேன். இனிமே நான் எதையும் மனசுக்குள்ள வச்சு குழம்ப போறதே இல்லை. இன்னைக்குதான் நல்லா தூங்க போறேன் நினைச்சிட்டே கட்டில்ல சாயிரா. நல்லா தூங்கிட்டு இருந்த போது நடு ராத்திரியில ஒரு கொலுசு சத்தம் மெதுவா கேக்குது. ஏதோ காதை ரொம்ப கூர்மையா வச்சு கேட்டாதான் தெரியும் அது மாதிரி. ஆனாலும் கமலவல்லியுடைய காதுக்கு கேக்குது. கட்டில்ல உட்காந்துட்டு சத்தத்தை கேக்குறா. அப்ப ரூமுக்கு வெளியில சத்தம் கேக்குது. கொஞ்ச நேரத்துல ரூமுக்குள்ள கட்டிலுக்கும் கதவுக்கும் இடையில போய் போய் நிக்குது. காதை அடைச்சிட்டு உட்காந்துட்டா கமலவல்லி. கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை, நின்றுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கேட்டிருந்தா கமலவல்லியுடைய இதயமும் நின்றுக்கும். அவ்வளவு பயத்துல இருந்தா. அன்னைக்கும் தூங்காமலேயே விடிஞ்சிருச்சு. வர வர இரவு நாளே பயமாயிருச்சு கமலவல்லிக்கு. ஒருவேளை ஏதாவது அமானுஷ்ய சக்தி இருக்கிறதுனால தான் அந்த பையனுக்கு ஏதாவது ஆயிருக்குமா? தனக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா? பவித்ரா இன்னும் காலேஜ் படிக்கிற பிள்ளை, அதுவும் என்னுடைய ஒரே செல்ல பிள்ளை, அவளை யார் பார்த்துக்குவாங்க? கமலவல்லியுடைய நினைவுகள் எங்கெங்கோ போச்சு. விடிஞ்ச உடனே கோயிலுக்கு போய் கயிறெல்லாம் வாங்கி கட்டிட்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா. வழக்கம் போல மதியம் 2 மணிக்கு பெட்ரூம்ல கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தா. அப்போ நல்ல சூரிய வெளிச்சம் பால்கனியிலிருந்து ஜன்னல்ல பட்டு வீட்டுக்குள்ள வந்துச்சு. அப்போ இவளுடைய உருவம் பின்னாடி சுவர்ல தெரிஞ்சிச்சு. கொஞ்ச நேரம் கவனிக்காம வேலை செஞ்சுட்டு இருந்தவ கொஞ்சம் திரும்பி பார்க்க உருவம் ரெண்டா இருந்துச்சு. திடுக்குன்னு திரும்பியே நின்னுட்டா. அப்பு இல்ல இல்ல, நான் 2 உருவத்தை பார்த்தேன். கை காலெல்லாம் உதறிடுச்சு. இங்க நான் மட்டும்தான் நின்னுட்டு இருக்கேன், அது எப்படி ரெண்டாவது நிழல் தெரியும்? வேகமா பெட்ரூம்ல இருந்து கீழே வந்துட்டா. இரவானாதான் பயம், ஆனா இது என்னது பகல்லையே என்ன தொடருது. நான் இந்த வீட்டுக்குள்ளாரியே வரமாட்டேன், வெளியில போய் உட்கார்ந்துட்டா. இங்க கண்டிப்பா ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது. இதை எப்படி பவித்ரா கிட்டையும் அவங்க அப்பா கிட்டையும் சொல்றது? இன்னைக்கு எனக்கு முடிவு தெரியணும். பவித்ரா வர்றது தெரிஞ்சிச்சு.
என்னம்மா வீட்டுக்கு வெளியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? வந்த உடனே சொல்ல வேண்டாம், அது சும்மா காத்து வாங்கலாமேன்னு. சரி வா உள்ள போலான்னு பவித்ரா கூப்பிட கமலவல்லிக்கு தன்னையும் அறியாமல் கண்கள்ல கண்ணீர் வந்தது. என்னம்மா அலறியா? பவித்ராவுக்கு ஒண்ணுமே புரியல. அவ்வளவுதான், கமலவல்லி எல்லாத்தையும் ஒண்ணு விடாம உளர ஆரம்பிச்சிட்டா. பக்கத்து வீட்டுல சொன்னது, இந்த வீட்டுல இருந்த பையனுக்கு ஏதோ நடந்தது, இரவுல கேட்ட கொலுசு சத்தம், பெட்ரூம்ல பகல்லையே பார்த்த நிழல்னு வரிசையா சொன்னான். பவித்ராவுக்கு ஏதோ சினிமா படம் பார்க்கறது மாதிரி இருந்துச்சு. இந்த காலத்துல இதெல்லாம் நிஜமா? பேசிட்டு இருக்கும்போதே கிச்சன்ல இருந்து ஏதோ விழற சத்தம். ஜன்னல் பக்கத்துல இருந்த செல்ஃப்ல இருந்து கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்து உடஞ்சு போயிருச்சு. பவித்ராவுக்குமே இப்ப கொஞ்சம் பயமாயிருச்சு. கமலவல்லி உடனே, பாத்தியா பவித்ரா, இப்படித்தான் நான் சொல்லும் போது யாருமே நம்பல. ஐயோ, அந்த குடுகுடுப்பக்காரன் சொன்னானே, அப்போ அடுத்த அமாவாசைக்குள்ள ஏதோ கெட்டதுதான் நடக்க போகுதா? கமலவல்லி புலம்ப பவித்ரா உடனே கேட்டா, அது என்னம்மா புதுக்கதை? ஆமா பவித்ரா, நான் இதை முதல்ல மறைச்சிருக்கவே கூடாது. போன வாரம் ஒரு நாள் நைட்டு குடுகுடுப்பக்காரன் அடுத்த அமாவாசைக்குள்ள நடக்கும்னு சொன்னான். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னு எனக்கு கேட்கல. அதுக்கு பின்னாடி தான் இதெல்லாம் நடந்துச்சு. அப்பா வந்ததும் சொல்லி கண்டிப்பா இந்த வீட்டையும் மாத்திடலாம் சரின்னு சொல்லிட்டு பவித்ரா யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. இரவு பிரபாகரன் வந்த உடனே கமலவல்லியும் பவித்ராவும் நடந்ததையெல்லாம் சொல்ல பிரபாகரனுக்குமே இதையெல்லாம் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. சரி வேற வீடு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கு நைட்டு கமலவல்லி ரொம்ப பயந்து இருக்கிறதுனால பவித்ராவும் அவளுடைய அப்பாவும் தூங்காமலேயே கமலவல்லியை பார்த்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில கமலவல்லி எழுந்ததும் பிரபாகரனும் பவித்ராவும் தயாரா நின்னுட்டு இருந்தாங்க. அம்மா கிளம்புங்க, ஊர்ல பாட்டி வீட்டுக்கு போறோம். கமலவல்லிக்கு ஒன்னும் புரியல. உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு இப்ப எதுக்கு பவித்ரான்னு ஆச்சரியமா கேட்டா. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோமா, நீங்க வாங்க, ஒரு வாரம் ஒரு சேஞ்சா இருக்கும்னு கிளம்பி கூட்டிட்டு போனாங்க. இதுக்கிடையில பவித்ரா அவளுடைய நண்பர்கள்கிட்ட வீட்டு சாவியை கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள ஹிடன் கேமராவும் வைக்க சொல்லிட்டா. ஒரு வாரம் கமலவல்லி சொந்த ஊர்ல ஊர்க்காரங்களோட சந்தோஷமா பழைய கதைகளை எல்லாம் பேசிட்டு நல்லா இருந்தா. அந்த வீட்டுல பாக்குறதுக்கும் இங்க பாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரிஞ்சுது. பவித்ராவும் கேமரால ஏதாவது தெரியுமான்னு தினமும் பார்த்துட்டு தான் இருந்தா. ஒன்னும் தெரியல. அம்மாவுக்கு மட்டும் இப்படி பல யோசனைகள் பவித்ராவுக்குள்ள. இங்க வந்ததுக்கு அப்புறம் அம்மா கிட்ட எந்த மாற்றமும் இல்லை, இயல்பா இருக்காங்க. பவித்ரா அடுத்த கட்டமா அவளுடைய தோழியுடைய அம்மா ஒரு மனநல மருத்துவர், அவங்க கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்றா. அவங்களும் தன்னை ஒரு டாக்டர்னு சொல்லாம இயல்பா பவித்ராவுடைய அம்மா கிட்ட பேசுறாங்க. தினமும் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசின 2 நாள்ல பவித்ரா எதிர்பார்த்த எல்லாத்துக்கும் விடை தெரிஞ்சுது.
முதல்ல கமலவல்லிக்கு இப்ப ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை என்னன்னா ஹாலுசினேஷன், அதாவது மாயத்தோற்றம், பிரம்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதாவது இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி உணர்றது, பார்க்கறது, கேட்கறது, இது எல்லாமே. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. மனநல கோளாறு, சில நேரங்கள்ல நரம்பியல் பிரச்சனைகள், மருந்துகளுடைய பக்க விளைவுகள், தூக்கம் இல்லாதது கூட ஒரு காரணம்தான். இதுக்கு கண்டிப்பா மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கணும். பவித்ராவும் கமலவல்லிக்கும் அப்பாவுக்கும் இதையெல்லாம் புரிய வச்சா. கமலவல்லியும் சிகிச்சைக்கு ஒத்துக்கிட்டா. ஆனா இன்னும் சில கேள்விகளுக்கும் பவித்ரா விடையை கண்டுபிடிச்சா. இதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல இருந்த பையனுக்கு என்ன ஆச்சுங்கிறது தான் முதல் கேள்வி. அவன் நீட் எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்னால அப்படி ஆயிட்டான். அதை அவங்க வெளியில சொல்ல முடியல. அவங்களும் ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளியூர் போயிட்டாங்க. அங்க இருந்த தாத்தா பாட்டிக்கு கொஞ்சம் மந்திரங்கள்ல நம்பிக்கை இருந்துச்சு. அதனால சில சாமியாருங்களும் அவங்க கிட்ட கொஞ்சம் காசு பார்த்தாங்க, அவ்வளவுதான். கமலவல்லிக்கு தேங்காய் உடைக்கும் போது கேட்ட சத்தம், நம்ம கல்லில் அடிச்சு துணி துவைக்கும் போது அது எக்கோ ஆகி திரும்ப நமக்கே கேட்கும், அது மாதிரிதான். கொலுசு சத்தத்தையும் கண்டுபிடிச்சிட்டான் பவித்ரா. அது ஒரு சின்ன பூச்சி, அது போடுற சத்தம் கொலுசு போட்டுட்டு யாரோ நடந்து வர்றது மாதிரியே இருக்கும். அப்ப அந்த பெட்ரூம்ல இருந்த நிழல் அது ஒரு ஹாலுசினேஷன், அவங்களுடைய மன பிரம்மை. கிச்சன்ல விழுந்த டம்ளர் பூனை உருட்டினது தான். ஜன்னலுக்கு பக்கம்தான் அந்த செல்ஃப் இருக்கு. அந்த செல்ஃபில் இருந்த டம்ளர் தான் கீழே விழுந்துச்சு. சிகிச்சை எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது கமலவல்லிக்கு பவித்ரா இன்னொரு கிஃப்டும் வச்சிருந்தா. அங்க ஒரு போர்டு, எம்ப்ராய்டரி கிளாஸ். கமலவல்லிக்கு நல்லாவே எம்ப்ராய்டரி போட வரும். பவித்ராவுடைய நிறைய சுடிதார்ஸ்க்கு போட்டு கொடுத்துருக்கா. அதை பார்த்து கேட்ட அவ ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட போட்டு கொடுத்துருக்கா. ஏற்கனவே 2 பேர் தயாரா கிளாஸ்ல ஜாயின் பண்றதுக்கு வந்திருந்தாங்க. இப்போ கமலவல்லி ரொம்ப பிஸி, எதை பத்தியும் நினைக்கிறதுக்கு டைமே இல்லை. பவித்ராவும் அப்பாவும் நிம்மதியா அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கமலவல்லியோட இரவுகள் இப்பெல்லாம் அமைதியாவே இருந்துச்சு. அடுத்த அமாவாசையும் வந்துருச்சு. இப்ப குடுகுடுப்பக்காரன் சொன்னான், நான் சொன்ன மாதிரியே இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு பணம் கையில சேர போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. கமலவல்லிக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சு. நிம்மதியா தூங்கினான்.